ஃபாத்திமாங்கிறவங்க தம்மாம்லேருந்து கேட்குறாங்க, ஐம்பதாயிரம் மசூதிகள் ஈரானில் மூடப்பட்டதால் ஒரு மில்லியன் முஸ்லீம்கள் கிறிஸ்துவிடம் திரும்பியுள்ளனர். இப்படி ஒரு செய்தியை போட்டு இஸ்லாம் உண்மை மார்க்கம் இல்லை என்று கிறிஸ்துவ தோழி கூறுகிறார். அவருக்கு எவ்வாறு பதில் தருவது அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது கிறிஸ்தவர்கள் சில மேகசின்கள் அவங்களா உண்டாக்கக்கூடிய ஒரு செய்தி மாதிரி ஃபேக்காக உருவாக்கி என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ஈரானில் வந்து ஒரு மில்லியன் முஸ்லீம்கள் வந்து கிறிஸ்துவரை மாறிட்டாங்க, ஐயாயிரம் ஐம்பதாயிரம் மசூதிகள்லாம் மூடப்பட்டுருச்சு அப்படின்ற ஒரு செய்தியை ஈரானில் நடந்து விட்டதுங்கிற ஒரு செய்தியை ஒரு பேப்பர் நியூஸ் மாதிரி ரெடி பண்ணி அதையும் அனுப்பியிருந்தாங்க. அதை வந்து என்ன செஞ்சுருக்காங்க, இப்படி இருக்க அப்படி மாறிட்டாங்களான்னு கேட்குறாங்க. இது வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவான எந்த ஊடகங்களையும் வரலை. இந்த மிஷினரி போதகர்கள் தயாரிக்கிறாங்க இல்லையா, அவங்களுடைய ஊடகத்தெல்லாம் வருது. இந்த மாதிரி செய்திகளை காணும் பொழுது அந்த ஃபேக் நியூஸை கண்டுபிடிக்கிறதுக்குன்னு சில தளங்கள் வச்சுருக்கிறாங்க. அதில் போய் நீங்கள் தேடுனீங்கன்னு சொன்னால், கேட்டீங்கன்னு தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குதா, ஐம்பதாயிரம் மசூதிகள் ஈரானில் மூடப்பட்டுருச்சான்னு அதில் போய் கேளுங்க. இப்படி ஒரு செய்தியை பரப்புகிறாங்களே அதனோட உண்மைத்தன்மை என்னன்னு கேளுங்க. அல்ல ஒரு மில்லியன் முஸ்லீம்கள் கிறிஸ்துவட்ட திரும்பிட்டாங்கிறான், அது உண்மையான்னு கேட்டீங்கன்னு சொன்னால் இந்த ஃபேக் நியூஸுகளை சரி பண்ணி தரக்கூடிய நிறைய தளங்கள் இருக்குது. எந்த தளத்தில் போய் நீங்கள் தேடி பார்த்தாலும் ஒரே ரிசல்ட்டு தான் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? இது வந்து இது ஃபேக்கு, இது கிறிஸ்துவ போதகர்கள் உண்டாக்குனதை தவிர வேறு எந்த சோர்ஸ்லையும் வரலை. அது போக ஈரானில் வந்து ஒரு மதத்தில் இன்னொரு மதத்துக்கு மாற முடியாது, ஈரானில் அதற்கு உரிய அனுமதியே கிடையாது, மத மாற்றத்துக்கு நீண்ட நெடுங்காலமாக அங்கே அனுமதி கிடையாது. ஒருத்தன் கூட மாறி இருக்க வழி இல்லைன்னு எதை வச்சு எடுத்தான்? மதம் மாறுறதுக்கே அங்கே அனுமதி இல்லைன்னா அப்படி ஒருத்தன் மாறினா கூட கள்ளத்தனமாக ரகசியம் மாறி சொல்லாமல் தான் இருப்பானே தவிர ஒரு மில்லியன் பேர் மாறினாங்கிறது எங்கேருந்து கண்டுபிடிச்சான்? ஐம்பதாயிரம் மசூதி மூடுற அளவுக்கு அவ்வளோ டிக்ளேர் பண்ணுற ஒரு விஷயமா இருந்தால் ஈரானில் விட்டு வச்சுருப்பானா? அப்போ அது ஈரானை போய் தேவையில்லாமல் போட்டிருக்கான், வேறு நாட்டை போட்டாலும் ஏமாற்றிட்டு போயிடலாம். அப்போ கண்டுபிடி முதல்ல ஒரு நாட்டில் இப்படி ஒரு நடக்க சான்ஸே இல்லாத ஒரு நாடுகள், அப்படி அந்த அனுமதியே இல்லை, அப்படியான ஒரு விஷயத்தை வந்து பொய்யா பரப்புகிறாங்க. இது எங்கேருந்து சோர்ஸ் என்னன்னு கேளுங்க. இது எங்கேருந்து எடுத்த? ஈரானில் ஏழு எத்தனை உலகத்தில் தரமான செய்திகளை தரக்கூடியது இருக்கிறது. அல்லது ஐம்பதனாயிரம் மசூதிகள்னால் அது ஐம்பதனாயிரம் மசூதி ஒரு பத்து பதினஞ்சு மசூதியாவது போய் பார்த்து இந்த பாருங்கள் இந்த மசூதி இது வந்து ச இந்த சர்ச்சாக இருந்துச்சு, மசூதியாக இருந்துச்சு, பாருங்கள் சர்ச்சாக மாறிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதில் பூட்டி கிடக்கிற காட்சியை காட்டி பாருங்கள் பூட்டி கிடக்குது, இப்படி ஏதாவது காட்டி செஞ்சால் தான் நம்ப முடியும். அப்படி ஒரு விஷயத்திற்கு ஈரானில் எந்த ஒரு அடிப்படையுமே இல்லை. அதனால் இது ஒரு கட்டுக்கதை, ஒரு ஃபேக்கான. அதே நேரத்தில் வந்து ஒரு விஷயம் உண்மை. என்ன விஷயம்னு கேட்டால், மேற்கத்திய நாடுகளில் ஏராளமான சர்ச்சுகள் வந்து பள்ளிவாசலாக மாறுது.
இது உண்மையான ஒரு விஷயம். இது உண்மை என்பதை யார் சொல்கிறா? நம்ம நம்மளை நம்ம சொல்ல தேவையில்லை. ஒரு கிறிஸ்துவ பாதிரியாரை சொல்லியிருக்கிறார். அவர் சொல்ல இந்த வீடியோ நீங்கள் கேளுங்க. இதை வந்து அந்த சகோதரிக்கு அனுப்புங்க.
உலகம் எங்கும் ஆண்டவருடைய வார்த்தை எழுத்தின் பிரகாரமாய் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. வெளிநாடுகளில் மிக தீவிரமாக இயேசு கிறிஸ்துவை ஆராதித்த சமுதாயங்கள், தேவ மனிதர்கள் ஆலயங்களை விட்டு அவர்கள் தங்களை பிரித்து கொண்டு தேவன் இல்லை என்று மறுதலிக்கிற ஒரு கூட்டமாக பெருமளவு பெருகிக் கொண்டிருக்கிறார்கள். வெளிநாடுகளில் அநேக தேவ ஆலயங்கள் மூடப்பட்டிருக்கிறது. அநேக தேவாலயங்கள் பரிதாபமான நிலைகளிலே மாறி இருக்கிறது. நம்முடைய தேசத்திலே நாம் ஆலயங்களை கட்டி கொண்டிருக்கிறோம். ஆனால் வெளிநாடுகளிலே, விசேஷமாய் மேற்கத்திய நாடுகளில் ஆலயங்கள் மூடப்பட்ட நிலை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஸ்பெயின் என்கிற நாட்டில் the Church of Santa Barbara என்கிற ஒரு ஆலயம் மிக பிரம்மாண்டமாய் நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டப்பட்டது. இன்றைக்கு அந்த ஆலயம் மூடப்பட்டது மாத்திரமல்ல, அதே ஆலயம் இன்றைக்கு ஸ்கேட்டிங் நடத்தும் பார்க்காக மாறி இருக்கிறது. ஆலயத்திற்குள்ளே ஸ்கேட்டிங் விளையாடுகிறார்கள், அதற்கு வாடகைக்கு விட்டு சம்பாதிக்கிறார்கள். இதுதான் இன்றைய நிலை. அநேக சபைகளை இப்படி நான் சொல்ல முடியும். ஸ்காட்லாண்டிலே கெல்வின் சைட் பாரிஷ் சர்ச் என்ற ஒரு சபை இருந்தது. இந்த சபை மூடப்பட்டு இன்றைக்கு இது ஈவெண்ட் சென்டராக, நைட் கிளப்பாக மாறி இருக்கிறது. அதே ஆலயத்திற்குள்ளே இன்றைக்கு பாக்ஸிங் ரிங், உள்ளே பாக்ஸிங் நிகழ்ச்சிகளை ஆலயத்திற்குள்ளே நடத்துகிறார்கள். சபைக்கு ஆட்கள் வருவதில்லை. இதே போல இங்கிலாந்து தேசத்தில் Saint Nicholas Church, Saint Nicholas Church என்று சொல்லப்படுகிற ஒரு ஆலயம் மிக பிரம்மாண்டமாய் கட்டப்பட்டது. ஆனால் இந்த ஆலயத்தில் ஜனங்கள் வராமல், அவர்கள் சபையை அவர்கள் சபைக்கு வராமல் போய், சபை நடத்த முடியாமல் போய், கடைசியிலே ஒரு தனி நபர் அதை வாங்கி தன்னுடைய சொந்த வீடாக மாற்றிவிட்டார். ஆலயத்தின் ஒவ்வொரு பகுதியும் இன்றைக்கு வீடாக, வீட்டின் அறைகளாக மாற்றப்பட்டிருக்கிறது. நெதர்லாண்ட்ஸ் என்கிற தேசத்திலே டொமினிஷியன் என்கிற ஒரு ஆலயம் எழுப்பப்பட்டது. மிக பிரம்மாண்டமாய் இந்த ஆலயம் கட்டி எழுப்பப்பட்டது. ஆனால் இன்றைக்கு இந்த ஆலயத்தின் நிலை என்றால், ஆலயம் மூடப்பட்டு இன்றைக்கு அது ஒரு புஸ்தகம் விற்பனை செய்கிற ஒரு கடையாக மாறி இருக்கிறது. புஸ்தகங்களை விற்பனை செய்கிறார்கள். It has become a book store.
பென்சில்வேனியாவிலே சென்ட் ஜான் த பேப்டிஸ்ட் என்கிற ஒரு ஆலயம் கட்டப்பட்டது. இது மிக பிரம்மாண்டமாக அநேக ஆண்டுகள் அநேகர் கர்த்தரை ஆராதித்த ஒரு ஆலயமா இருந்தது. இன்றைக்கு இது மதுபான கடையாக மாறியிருக்கிறது. அதே ஆலயத்திற்குள்ளே மதுபானத்தை விற்கிறார்கள். குடிகாரர்கள் அங்கே வந்து குடியை வாங்கி மது வெறியர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு முதல் இங்கிலாந்து தேசத்திலே மாத்திரம் பத்தாயிரம் திருச்சபைகள் மூடப்பட்டிருக்கிறதாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டிலிருந்து பத்தாயிரம் திருச்சபைகள் மூடப்பட்டிருக்கிறதாம். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அடுத்த ஆண்டுக்குள்ளாக இன்னும் நாலாயிரம் திருச்சபைகள் மூடப்படுமாம். Four thousand churches additionally will be closed. ஆனால் மூடப்பட்ட அதே தேவாலயங்களுடைய அதே இடங்களிலே புதிதாக இரண்டாயிரம் மசூதிகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. அவர்கள் அதிகமாய் பெருகிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு காலத்திலே தேவாலயமாய் இருந்த ஆலயங்களை இன்றைக்கு மசூதிகள் பணம் கொடுத்து வாங்கி மேலே இருந்த சிலுவை எடுத்து தங்களுடைய சிம்பலை போட்டு ஆலயங்கள் இன்றைக்கு மசூதிகளாக மாறி இருக்கிறது. நான் போட்ட படங்களை நீங்கள் பார்க்கும் பொழுது மிகவும் இருதயம் வேதனைப்படும். இது எப்படி நடக்கிறது? இது ஆச்சரியப்படுகிற ஒரு காரியமாய் நமக்கு தெரிந்தாலும் ஆண்டவர் சொன்னார், கடைசி நாட்களில் ஒரு மிகப்பெரிய விசுவாச துரோகம் நடைபெறும். ஒரு காலம் உலகமெங்கும் சுவிசேஷத்தை அறிவித்த இங்கிலாந்து தேசம் இன்றைக்கு முஸ்லிம் நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது விசுவாசத்தை விட்டு ஜனங்கள் விலகி தாங்கள் அறிந்த தேவனை மறுதலிக்கிற காலத்திற்குள் போகிறது. தேவனுடைய வார்த்தை சொன்னதை ஒரு நாளும் பொய்யாக மாற்றவே மாற்றாது. கடைசி காலங்களில் நாம் வாழுகிறோம்.
இதை வந்து அந்த சகோதரிக்கு அனுப்புங்க, இதான்ப்பா உண்மை. அந்த வீடியோ எடுத்து என்ன செய்யுங்க, அவங்களுக்கு பரப்புங்க, விளங்கி உண்மை விளங்கி கொள்வாங்க.